ஆனால் இந்திய கலாச்சாரம் மிகவும் மிகவும் பழமையானது. 5000 ஆண்டுகள். சிந்து சமவெளி நாகரீகம் ஒரு ரயில் பாதை கட்டப்படும் போது தற்செயலாக அது கண்டுபிடிக்கப்படும் வரை அது இருந்தது என்பது உண்மையில் யாருக்கும் தெரியாது. இப்போது பாகிஸ்தானில் மொஹஞ்சதாரோ என்று அழைக்கப்படும் ஒரு தளத்தின் மூலம் கட்டப்பட்டது. பின்னர் அவர்கள் உண்மையில் மிகவும் மிகவும் அதிநவீனமான, மிகப்பெரிய அளவில் மிகவும் சிக்கலான மண் மண் செங்கல் கட்டமைப்புகள். பின்னர் அவர்கள் இந்த கலாச்சாரத்திற்கு ஒரு மொழி இருப்பதை கண்டறிந்தனர். முழுமையாக வளர்ந்த எழுத்து வடிவம். இது சுமார் 5000 ஆண்டுகள் பழமையானது. ஆனால் ஒரு மொழி கூட இல்லை. ரோசெட்டா ஸ்டோன் அந்த ஸ்கிரிப்டை எந்த சமீபத்திய மொழியிலும் மொழிபெயர்க்க உதவுகிறது. அதனால அந்த ஸ்கிரிப்டை நாம் படிக்க முடியாது. அந்த எழுத்துமுறை இருக்கிறது, ஆனால் நம்மால் அதை படிக்க முடியாது. எனவே அந்த எழுத்துமுறையில் நமது கடந்த காலத்தை பற்றிய அனைத்து வகையான தகவல்களும் இருக்கலாம். ஆனால் அது இல்லை. ஆனால் அது படிக்கக்கூடியதாக இல்லை. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு அவை எவ்வளவு காலத்திற்கு முன்பு செழித்து வளர்ந்தன? சிந்து நாகரிகத்தில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட முத்திரை எஞ்சியிருக்கிறது. முத்திரையிடவும்.